கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். நமது நம்பிக்கை ஒளி ஊழியம் வாயிலாக உங்களோடு பேச தேவன் அருளிய இந்த நல் வாய்ப்புக்காக நன்றி உள்ளவனாயிருக்கிறேன். இந்த நாளிலே நாம் தியானிக்கக்கூடிய வேத பகுதியுடைய தலைப்பு தேவ சித்தம் மாற்றின வேலை. தேவ சித்தத்தையே மாற்றின வேலை. ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்றாம் வரை உள்ள வசனங்களில் அவை காணப்படுகிறது. அதாவது எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்த பொழுது ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி ராஜாவை நோக்கி, நீர் உமது வீட்டுக்காரத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அப்போது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாய் திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன முத்துவமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானது செய்தேன் என்பது நிற நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி மிகவும் அழுதான். ரெண்டு நாளாக முப்பத்தி ரெண்டு இருபத்தி நான்கில் படி சொல்லப்பட்டபடி கர்த்தர் எசேக்கியாவிற்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார். ஆனால் அவனோ தனக்கு செய்யப்பட்ட உபகாரத்துக்கு தக்கதாய் நடவாமல் மனம் மேட்டிமையாய் ஆனான் என்று அங்கே வாசிக்கிற பிரியமான்களே. ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டு மூன்றாம் வசனத்தில் அவன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானது செய்தான். ஆகிலும் கர்த்தர் கூட்டி கொடுத்த அந்த பதினைந்து வருடத்தில் தன்னை தாழ்த்தி நடவாமல் மனம் மேட்டுமையாய் நடந்தபடியால் அந்நாட்களில் பிறந்த அவன் மகன் மனாசேயும் மேட்டுமையாகவே வளர்க்கப்பட்டான். பிரியமானவர்களே, மனாசே பதினெட்டு பதினைந்து பன்னிரண்டு வயதில் ராஜாவானான். தன் தகப்பனாகிய எசேக்கியா தகர்த்து போட்ட மேடைகளை திரும்பவும் கட்டி பாகால்களுக்கு பலிபீடங்களை எடுப்பித்து விக்கிரக தோப்புகளை உண்டாக்கி வானத்தின் சேனையெல்லாம் பணிந்து கொண்டு அவர்களை செய்து சேவித்து யூதாவும் எருசலேம் குடிகளும் பொல்லாப்பு செய்யத்தக்கதாக அவர்கள் வழி தப்பி போக பண்ணினான். பிரியமானவர்களே, அதே சூழ்நிலை கர்த்தர் மனாசேயோடும் அவனுடைய ஜனத்தோடும் பலமுறை பேசி எச்சரித்தும் அவர்கள் கவனிக்காதே போனார்கள். அதலால் கர்த்தர் அசிரியாவின் சேனாதிபதிகளை இஸ்ரவேல் மக்களுக்கு விரோதமாக வரப்பண்ணினார். அவர்கள் மனாசேயை முட்செடிகளை பிடித்து இரண்டு வெண்கல சங்கிலியை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள். அதை ஆங்கில வேதத்திலே செகண்ட் கிரானிக்கல் தேர்ட்டி த்ரீ லெவனில் put a hook in his nose என்றும், அதாவது வெண்கல சங்கிலியால் கட்டி அவன் மூக்கில் சங்கிலியால் பிணைத்து கொண்டு போனார்கள் என்று வாசிக்கிற பிரியமானவர்களே. அதாவது அவனை வெண்கல சங்கிலியை கட்டி மாத்திரமல்ல, அவன் மூக்கிலையும் என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த மூக்கு வைத்து இழுத்து போய் இழுத்து கொண்டு போயிருக்கிறார்கள். அதாவது நம் கிராமங்களில் முரட்டாட்டம் செய்யும் காளை மாடுகளுக்கு மூக்கணாங்கயிறு கயிற்றால் கட்டப்படுவது போல இப்படிப்பட்ட நெருக்கடியில் அவன் கர்த்தரை நோக்கி தன் பிதாக்கள் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். ரெண்டு நாளாகமம் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்திலே, தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய தாசனாகிய தாவீதுக்கு வாக்கு தக்க தத்தம் பண்ணின கிருபைகளை நினைத்தருளும் என்று சாலமோன் ராஜா அந்த தேவாலயத்திலே ஜெபித்த ஜெபத்திற்கிணங்க தேவன் மனாசேக்கு இறங்கினார். பிரியமானவர்களே, பதிமூணாம் வசனம் வாசிக்கிறோம்.
அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற போது தேவன் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கினார் என்று வாசிக்கிற பிரியமானவர்களே, கர்த்தரே தேவன் என்று அப்போது அவன் மனசு அறிந்தான். மனம் திருந்தியவனாக இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை சேவிக்க வேண்டும் என்று தன் மக்களுக்கும் அவன் கட்டளையிட்டான். ஐம்பத்தி ஒன்பது வருடம் அரசாண்டு மனாசே மரித்த போது ராஜாக்களின் கல்லறையில் அல்ல, அவன் வீட்டு தோட்டத்தில் அடக்கம் பண்ணப்பட்டான். அதாவது ஆண்டவர் சித்தத்தை மாற்றின எசேக்கியாவின் வாழ்க்கையில் கூட்டிக் கொடுத்த பதினைந்து வருடத்தில் இன்னும் அதிகமாக தேவன் அண்டிக் கொள்ளாமல் மேட்டிமையாக ஜீவித்த நாட்களில் அதையெல்லாம் மனாசே கண்டு அவனும் மேட்டிமையாக தேவனுக்கு விரோதமாகவும் மாறக்கூடிய நிலை தேவைதானா? தேவன் கொடுத்த ஆயுசு நாட்களில் நம் வாழ்க்கை பயணத்தில் தேவன் அண்டிக் கொண்டு அவர் சித்தம் செய்து வாழ்வோமெனில் கர்த்தரும் நம்மை ஆசீர்வதித்து பாதுகாத்து மேன்மையாக வைப்பார். ஆகவே நம் ஆயுசு நாட்களை நினைத்து தேவனோடு இணைந்து அவர் பிரிவு செய்து அவரோடு இணைந்து வாழ்வோமாக. அல்லேலூயா.